எல்லாம் நம்ம ஜோசியர்கிட்ட பேசியாச்சு. அவர் இன்னைக்கே வச்சுக்கலாம்னு சொல்லிட்டாரு. போதுமா?
அப்போ அர்ஜுன் பவி ஃபர்ஸ்ட் நைட்டு இன்னைக்கு நடக்க போறதுன்னு ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இனி நடக்க வேண்டியதை பத்தி பேசுவோம்.
நடக்க வேண்டியதுன்னா
வேற என்ன, ஃபர்ஸ்ட் நைட்டுக்கான ஏற்பாடு தான்.
மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்தா?
ஆமா டிடி, அன்னைக்கு தான் இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட்டே நடக்கலையே.
அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி, என்னைக்குமே இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட் நடக்க கூடாது.
பவி, இங்க யார் யார் என்னென்ன வேலை பார்க்கணும்னு தெளிவா சொல்லிடு.
ம் மாமா, நீங்களும் சித்தப்பாவும் ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு தேவையான இந்த பழம், பூ, என்னென்ன ஜாமான் வேணுமோ அதெல்லாம் வாங்கிட்டு வந்துருங்க.
ஓகே பவி.
என்ன மாமா, ஓகே தானே?
ஓகே பவி.
ஐயோ என்ன மாமா பவின்னு நார்மலா கூப்பிடுறீங்க? மருமகளேன்னு கூப்பிட்டா தானே நல்லா இருக்கும்.
ஓகே மருமகளே.